ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Madhunisha YouTube channel. Friends, இன்றைக்கி என்ன வீடியோனா என்னுடைய மார்னிங் ரொட்டீன் விளாக் தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களை வந்து சேரும். என்னுடைய சேனலில் மோஸ்ட்லி இந்த villagelife style, விவசாயம் இந்த மாதிரி வீடியோஸ் தான் வரும். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இப்போ வந்து செவ்வாய்க்கிழமை எடுத்த வீடியோ தான் இது. மூணு நாளாக மழை, வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள், நாலு நாள், மூணு நாள் சரியான மழை.
விழுந்துரு போகிற.
வெளியே கூட வரத்துக்கு முடியலை. அப்படி இருக்கிறப்போ நம்ம எந்த வேலையுமே செய்ய முடியாது. இப்போ தான் வெயில், சூரியன் கொஞ்சோண்டு க கண்ணை திறந்துருக்காரு. அதனால் நம்ம இருக்கிற வேலையெல்லாம் முடிச்சிடணும். முக்கியமான வேலை துணியை துவைச்சி காய வச்சு மடித்து எடுத்து வச்சிடணும். ஏன்னா இந்த நாலு நாளாக துணி துவைக்கவே இல்லை. நாலு நாள் துணி துவைக்காததுக்கு ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்கு துணி உலர்த்த வேண்டியதாக இருக்குது. இன்னும் மாத கணக்காக மழை பெஞ்சிச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னே தெரியாது. மாடி மேலே வந்து பார்த்தா ஃபுல்லு தண்ணியாக இருந்தது. சரி, அதை வழக்கி விட்டுடலாம். ஏன்னா வீட்டு உள்ளெல்லாம் தேங்கி சொட்டு சொட்டு சொட்டுன்னு விழுது. அதனால் அது பெருக்கி விட்டுட்டு தேங்காய் எண்ணெய் பாப்பாவுக்கு எண்ணெய் தடவலான்னு எடுத்தால் அது கட்டியாயிட்டு இருந்தது. வழுக்கேற்றுறதுக்கு கூட தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறோம். அதனால் அந்த எண்ணெயை வெயிலில் காய வச்சுட்டு துணியெல்லாம் துவைச்சி முடிச்சிட்டேன். பாருங்கள், எவ்வளோ நீட்டுக்கும் துணி உலர்த்தி வச்சுருக்கேன். வீட்டில் இருக்கிறது நாலு பேர். நாலு பேருக்கு ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்கு துணி உலர்த்த வேண்டியதாக இருக்குது. இத்தனைக்கும் கீழே கீழேலாம் போட்டு குட்டி பொண்ணு துணியெல்லாம் கீழே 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 போட்டு உலர்த்தி வச்சுருக்கேன். இவ்வளோ துணி இருக்குது. வீட்டுக்கு முன்னாடியும் தண்ணி அப்படியே தேங்கி கிடக்குது. பாசெல்லாமே வந்துட்டுருக்குது இந்த மூணு நாள்லேயே. வழுக்கி கிழுக்கி விழுந்துடாமல் பார்த்து பத்திரமா இருக்கணும். எல்லோரும் சேஃபாக இருங்க. மழைக்கு முன்னாடி மழைக்கு பின்னாடின்னு பார்க்குறப்போ எவ்வளோ காஞ்சி வறண்டு இருந்தது. ஃபுல்லாக தண்ணியாக தான் இருக்குது. துணியெல்லாம் காய வச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் மற்ற வேலை பார்க்கணுன்னு சொல்லிட்டு துணி துவைச்சி போட்டு வந்து எனக்கு பிடிச்ச டீயும் பார்லேஜி பிஸ்கெட்டும் சாப்பிட்டுட்டு பார்க்குறப்போ அப்போ தான் சூரியனை பார்க்கறதுக்கே அவ்வளோ நிம்மதியாக இருந்தது. வெயிலை பார்க்க.